ஒரு புது கவிதை நல்ல நல்ல விதமா வளர்ந்தது அப்படின்னா இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம பாரதியார் அவர்கள் தான். வசன கவிதை அப்படின்னு சொல்லி எளிமையா எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு நல்ல நல்ல கவிதைகள் எழுதினாரு. எல்லா உணர்வுகளுமே அடங்கியிருக்கும் அவரோட கவிதையில. முக்கியமா விடுதலை உணர்வு ரொம்ப மேலோங்கி இருக்கும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்ற போதிலும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கும் போதே நம்மளோட ஒவ்வொரு உணர்வுலையுமே அந்த விடுதலை அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்காக நிறைய கவிதை எழுதியிருக்காரு. ஜாதி ஒழிப்பு பற்றி நிறைய பேசியிருக்காரு. காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய சொல்லியிருக்காரு. பார்ப்பனனையும் பாம்பையும் ஒரு சேர கண்டா பாம்பை விட்டு பார்ப்பனனை விட்டு ஒழிச்சிரு அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஜாதி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய பரவி இருக்கக்கூடிய ஒரு நோயா இருக்குது. அந்த நோயை இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் மாதிரி தான் பாரதியார் நடந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரி பெண்கள் வந்து சம உரிமை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. கற்பு அப்படிங்கிற நிலை வந்தா அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய பேசியிருக்கிறாரு தனது கவிதைகள் வழியாக. கண்ணனை வந்து தனது தோழனாக பாவித்தவர், மகாகாளியை தனது தெய்வமாக பாவித்தவர். சக்தி அப்படிங்கிற ஒண்ணு இல்லாம இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறத தனது கவிதைகள் வழியா அவர் கொண்டு வந்திருக்காரு. செல்லம்மாவை தனது மனைவியாக கொண்டாலும் நல்ல ஒரு தோழியாக கொண்டவர். நிவேதிதாவை தனது குருவாக ஏற்றுக்கொண்டவர் மகாகவி பாரதியார் அவர்கள். அவர் எழுதின ஒரு அழகான கவிதை தான் பாரத சமுதாயம். இந்த பாரத சமுதாயம் அப்படிங்கிறது நம்மளோட இந்தியாவை குறிக்குது. அந்த இந்திய நாடு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தான் அழகான வரிகள்ல இவர் சொல்ல வர்றாரு. இதுல ஒரு முக்கியமான வரிகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனிதர் உணர்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி இவர் வந்து நிறுத்துறாரு. அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா நமக்குள்ளதான் இருக்குது. இந்த கேள்வி என்ன அப்படின்னா, மனிதர் உணர்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ, வழக்கம் இனி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிற பதில் தான் அவர் சொல்ல வைக்கிறாரு நம்ம எல்லாருமே. இந்த உணர்வு அப்படிங்கிறது எல்லா வகையான உணர்வுகளையுமே குறிக்கும். சோகம், துக்கம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இது எல்லாத்தையுமே குறிக்கும். ஆனா அது நமக்கான உணர்வு, நமக்கான உணர்வு மற்றவங்க இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஒருவேளை ஒருத்தவங்க சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம மதிக்கணும். அந்த இடத்துல அவங்க நம்ம இன்சல்ட் பண்ணிட்டு நம்ம போகக்கூடாது. ஒருத்தவங்க ரொம்ப துயரமா இருந்தாங்க அப்படின்னா அந்த துயரத்துல நம்ம பங்கு கொள்ளணுமே ஒழிஞ்சு அதை நினைச்சு நம்ம ஆனந்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்ப அந்த உணர்வு அப்படிங்கிறது மனிதர்கள் மனுஷங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த விஷயத்துக்கு நம்ம எல்லாருமே நல்ல மதிப்பளிக்கணும். மதிப்பளிக்காம நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இவர் நம்ம முன்னாடி நிறுத்துறாரு. அதே மாதிரி மனித உணர்வு அப்படின்னு சொல்லும் போது அதுல அன்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் அன்பு செய்யறேன், நீ என்ன அன்பு செய்யவே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தான் நிறைய பேர் இன்னைக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க மற்றவங்க. அது தேவையே இல்லாத விஷயம். நமக்கு அன்பு செய்யறோம் அப்படிங்கிறதுக்காக பதிலுக்கு அவங்க செய்யணுங்கிற விஷயம் கட்டாயம் கிடையாது இல்லையா? அவங்களுக்கு வேற ஒருத்தவங்க மேல அன்பு இருக்கும். ஆனா நான் அன்பு செய்யறேன் அப்படிங்கிறதுக்காக நீ அன்பு செய்தே ஆகணும் கட்டாயப்படுத்துறது ஒரு வகையான வன்முறை தான். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அந்த வழக்கம் பாரத நாட்டுல இல்லை அப்படிங்கிறது தான் அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ? இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லை. எப்படிப்பட்ட வாழ்க்கை? மனிதர் நோக மனிதர் பார்க்கும். ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது அவனோட கஷ்டத்தை வந்து அதிகப்படுத்துற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதான் இதோட உள்ளார்ந்த அர்த்தம். எப்பயுமே கஷ்டத்துல நம்ம பங்கு தான் வேணும். எப்பயுமே நம்ம சந்தோஷத்தை வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் ரெட்டிப்பாகும். அது உலக வழக்கம், அது எல்லாருமே தெரியும். நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணோம்னா அது ரெண்டாகும். ஏன்னா நானும் சந்தோஷப்படுவேன், கேட்கிறவனும் சந்தோஷப்படுவான். அதே நேரத்துல நம்மளோட துக்கத்தை வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அது பாதியா குறையும். அது ரெட்டிப்பாகாது, அது பாதியா குறையும். அப்ப அந்த பாதியா குறையக்கூடிய அழகான ஒரு விஷயத்த நம்ம இன்சல்ட் பண்ணிட்டு அதை ரெண்டாக்க கூடாது. அதான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு துன்பம் தரக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பாரதியார் இந்த இடத்துல நமக்கு வலியுறுத்துறாரு. அப்ப மனிதர் உணர்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ அப்படிங்கிறது எல்லாருமே வாழ்க்கையில கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல ஒரு வரிகள்ல நமக்கு பதிவிட்டிருக்காரு மகாகவி பாரதியார். பாரதியார் மட்டும் இல்ல, நிறைய கவிஞர்களுமே இதை நமக்கு எடுத்துரைத்துக்கிட்டு இருக்காங்க. பாரதியார் அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குமே மனதில் பதிந்த ஒரு நல்ல கவிஞர். அவர் சொல்லும் போது நம்ம எல்லாருக்குமே கேட்கதான் தோணும், மறுக்கவே தோணாது. அதனாலதான் இந்த வரிகளை மறுபடி மறுபடி மாணவர்களாகிய உங்களுக்கு நாங்க சொல்றோம். அப்ப வாழ்க்கையில நம்ம எப்பவுமே மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும், மற்றவங்க நோக வைக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்போட ஒரு முக்கியமான சாராம்சம். இது மட்டும் இல்ல, அவர் நிறைய விழுமியங்களை வாழ்க்கையில எடுத்து சொல்றார். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், அம்மா அப்பா சக நண்பர்கள் சக தோழர்கள் சக மனுஷங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத அழகான விழுமியங்களாகவும் அவர் எடுத்துரைக்கிறார். அதை அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம்.